பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மல்பெரி செடி மற்றும் பட்டுப்புழு வளர்ப்புக்கு அரசு மானியம் அள்ளி வழங்குவதால் மல்பெரி சாகுபடி செய்வதில் விவசாயிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் காய்கறி சாகுபடி மட்டுமின்றி மல்பெரி செடி வளர்ப்பிலும் விவசாயிகள் தனி ஆர்வம் காட்ட துவங்கியுள்ளனர். இதில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மல்பெரி செடிகள் வளர்ப்பு மற்றும் பட்டுப்புழு வளர்ப்பதற்கு தமிழக அரசு அதிக அளவில் மானியம் கொடுத்து வருவதால் தவளம், கும்மனூர், மாதேப்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களில் அண்மை காலமாக மல்பெரி செடிகள் சொட்டு நீர் பாசனம் மூலம் வளர்ப்பதில் தனி கவனம் செலுத்தியுள்ளனர். இதில் ரசாயன உரங்களின் பயன்பாடுகள் இன்றி இயற்கை விவசாயம் மூலம் வளர்க்கப்படும் இந்த மல்பெரி செடிகள் பட்டுப்புழுக்களும் வளர்க்கப்படுவதால் தரமான பட்டுக்கூடுகள் கிடைப்பதால் விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் கிடைப்பது மட்டுமின்றி அதிக வருவாய் கிடைப்பதாக விவசாயிகள் மத்தியில் மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து தவளம் பகுதியை சேர்ந்த விவசாயி ஈஸ்வரன் கூறுகையில், தவளம் பகுதியில் நெல், தக்காளி போன்ற பயிர் சாகுபடி செய்யப்பட்டு வந்தோம். ஆனால் இதில் போட்ட முதலே கிடைக்காததால் மாற்று பயிராக மல்பெரி சாகுபடிக்கு மாறினோம். அதற்காக தமிழக அரசு பட்டுப்புழு வளர்ப்பு சொட்டு அமைக்கு மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் வரை மானியம் வழங்குகிறது. அது மட்டுமின்றி பராமரிப்பு செலவுகளுக்கும் பணம் வழங்குவதோடு மல்பெரி செடி வளர்க்க சொட்டு நீர் மற்றும் களை எடுக்கும் இயந்திரங்களும் விவசாயிகளுக்கு வழங்குவதால் விவசாயிகள் ஆர்வத்துடன் மல்பெரி சாகுபடிக்கு மாறி வருகின்றனர். மேலும் பட்டுக்கூடு கிலோ ரூபாய் நானூற்று ஐம்பது முதல் ஐநூறு வரை விற்பனை செய்யப்படுவதால் விவசாயிகளுக்கு நல்ல லாபம் தரும் தொழிலாக மல்பெரி செடி வளர்ப்புள்ளதாக குறிப்பிட்டார். மேலும் மல்பெரி செடிகளில் பூச்சி தாக்குதல் ஏற்பட்டால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தால் அடுத்த நொடியே வந்து விவசாயிகளுக்கு தகுந்த ஆலோசனைகள் வழங்குவதால் எங்களை போன்ற சிறு விவசாயிகள் மிகுந்த மகிழ்ச்சியில் இருப்பதாக தெரிவித்தார்.